பக்கவாதம் சரியாக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டு ஒரு வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, என்னால் எந்திரிச்சு கொஞ்ச தூரம் கூட நடக்க முடியல, கை கால் நீட்டி மடக்க முடியல, வலது பக்கம் எனக்கு கை கால் சுத்தமா வரல, இடது பக்கம் கை கால் சுத்தமா வரல, என்னால பேச முடியல, பேசும்போது வாயெல்லாம் குளறுது அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை தொடர்ந்து ஒரு 15 நாள் மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. துல்க நரி மூலிகை அதோட இலைய 25 கிராம் எடுத்துக்கங்க. சதக்குப்பை அதோட மூலிகை 25 கிராம் எடுத்துக்கங்க. புரசை மரம் விதை, பட்டை, பிசின், பூ எல்லாத்தையும் சேர்த்து 50 கிராம் எடுத்துக்கங்க. நெஜா மூலிகை அது 25 கிராம் எடுத்துக்கங்க. எல்லாத்தையுமே தனித்தனியாக அரைச்சு ஒரு காலி டப்பால போட்டுருங்க. தினமும் காலையில நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில கலந்து குடிங்க. 15 நாள் குடிங்க. இந்த 15 நாள்ல உங்களுக்கு கை கால் நல்லா வர ஆரம்பிக்கும். விரல்லாம் நல்லா நீட்டி மடக்க முடியல உங்களால.